Mahanadhi serial upcoming episode எப்படி இருக்கும் சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜயோட நடிப்பு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அதுக்காக காவேரி இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு சொல்லிட்டு நிவின் காவேரி கிட்ட கேட்குறாங்க. காவேரி என்ன பேசன்னு தெரியாம அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் குமரன் வந்துட்டு, ப்ளீஸ் நிவின், காவேரியை இனிமேலும் எந்த கேள்வி கேட்டு வருத்தப்படாத, அவள் எந்த சூழ்நிலையில் இப்படி ஒரு முடிவு எடுத்தான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. என்ன நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாங்க. காலையில் விஜயோட சித்தி இங்கே வந்திருக்காங்க. அவங்க விஜய் காவேரியும் சேர்ந்து வாழக்கூடாது, விஜய் இங்கே வந்தாலும் நீங்கள் காவேரி அனுப்பி வைக்கக்கூடாது அப்படின்லாம் பேசிட்டு போயிருந்திருக்காங்க. அப்போ அதை தெரிஞ்ச காவேரி என்ன பண்ணேன்னு தெரியாமல் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து சொன்னாங்கன்னா விஜய் இருக்கிறாங்கல்ல, விஜய்க்கு மரியாதை இல்லையா அப்பனா விஜய் பேச்சுக்கு அவர் எவ்வளவு மனசு கஷ்டப்பட்டு போறாரு. காவேரி விஜய் கூட காலையில வரைக்கும் போறேன்னு சொல்லிட்டு இப்ப வரமாட்டேன்னு சொன்னா அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. அதை பத்தி கொஞ்ச நாச்சும் காவேரி நீ யோசிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி, அது மட்டும் இல்லை நிவின், இன்னொன்னு நடந்துச்சு. பாட்டி கோவிலுக்கு வர சொன்னாங்க, அவங்க என்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. அங்கே போனா நீ விஜய் கூட சேர்ந்து வாழக்கூடாது, விஜய்க்கு வந்து கூப்பிட்டா நீ வீட்டுக்கு போகக்கூடாது, அப்படி போனேன்னு நினச்சிக்கோ நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி நிவின் விஜயோட சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன காரணம்னாலும் சொல்லு காவேரி, நீ பண்ணது தப்பு தான், இதை என்னால் ஏற்றுக்க முடியாது. விஜய் எவ்வளவு ஹர்ட் ஆயிருப்பாருன்னு தெரியுமா உனக்கு? நீ என்னன்னாலும் இப்படி விஜயை பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. ஒன்றும் குமரன் இருந்துக்கிட்டு, நிவின் இந்த பேச்சை விட்டுறலாம் நிவின், பாவம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிக்கிட்டு இருக்கு. காவேரி நீ எனக்கு தெரிஞ்சு நீ தப்பான முடிவு தான் எடுத்திருக்கேன்னு தான் நான் சொல்லுவேன், நான் வர்றேன், இதுக்கு மேலே என்னால் பேச முடியலை இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே குமரனும் நானும் வரேன் நிவின் சொல்லிட்டு நிவின் கூட கிளம்புறாங்க. இங்கே விஜய் ரூம்குள்ளே போய் பார்த்துட்டு டெக்கரேட்லாம் பண்ணதை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. காவேரி எதுக்காக காவேரி இப்படி ஒரு முடிவெடுத்தேன்? என்னை விட உங்கள் அம்மா தான் உனக்கு முக்கியமா? உங்கள் அம்மா சந்தோஷமாக இருக்கணும், அவங்க ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அதை தான் நீ கேட்பேன். ஆனால் இங்கே பாரு காவேரி, நான் எவ்வளோ உங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு உனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. டெக்கரேட் பண்ணதெல்லாம் தூக்கி எரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க கோபத்தில். இங்கே தாத்தா பார்க்குறாங்க. விஜய் கிட்ட போயிட்டு, என்னடா விஜய் என்னதான் நடந்துச்சு, ஏன் இப்படி இருக்க சொல்லேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, எப்படி தாத்தா நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. என்ன விஜய் நடந்துச்சு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. வழக்கம் போல் வந்து காவேரியோட அம்மா வந்து என் கூட காவேரி அனுப்பி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த இதில் வந்து அவங்க அம்மா மேலே கூட எனக்கு கோவம் இல்லை, காவேரி மேலே தான் கோவம். காவேரி அவங்க அம்மா எதிர்த்தாலும் என் கூட வரேன்னு சொல்லியிருந்தா தாத்தா. அப்படி இருக்கும்போது இப்போ எப்படி இப்படி மனசு மாறினான்னு எனக்கு ஒன்றுமே புரியல தாத்தா. காலையில் வரைக்கும் என் கூட வர்றதுக்கு ரொம்ப ஆர்வமாக அவள் இருந்தா தாத்தா. அப்படி இருக்கும்போது இப்போ அவள் பேசுனதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல. அவங்க அம்மாவுக்காக தான் இப்படி பேசுகிறாளான்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப அழுகுறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு ரொம்ப அழாதடா, எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணி இருந்துக்கிட்டு, அவள் இங்கே வராததும் நல்லதுதான், அவள் இங்கே வந்தானா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை உனக்கு தான்டா வந்துக்கிட்டு இருக்கும், அவள் வரமாட்டேன் அவங்க அம்மா பேச்சை கேட்டு முடிவெடுத்ததும் ஒரு விதத்தில் நல்லதான், அவங்க அம்மா கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அந்த இடத்துக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா, விஜயே ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கிறான், நீ என்னன்னா மேலே கஷ்டப்படுத்துற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க, மரியாதையா நீங்க இங்கேருந்து போறியா கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கோவமா பேசுறாங்க. ஆமா ஆமா என் வாயெல்லாம் அடைக்க வந்துருங்க ஒன்னா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்க காவேரி நடந்து போகும்போது பாட்டி பாக்குறாங்க. என்னடி ஏதோ உன் வயிறு வித்தியாசமா தெரியுது, அன்னைக்கு பார்க்கும்போதே வயிறு பெருசா இருந்துச்சு, இப்ப அதோட வயிறு பெருசா இருக்கு, என்னடி நீ கர்ப்பமா எதுவும் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சாரதா இருந்துக்கிட்டு, என்ன அத்தை அவகிட்ட என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏ அன்னைக்கே நான் சொன்னேன் இவளுக்கு தான் கர்ப்பமா இருக்கிற மாதிரி வயிறு பெருசா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நீங்கெல்லாம் அவளுக்கு தான் கொஞ்சம் தொப்பை இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு மாத்திட்டீங்க. எனக்கு என்னமோ இது வந்து தொப்பன் மாதிரிலாம் தெரியலடி, அது எப்படி அதுக்குள்ளேயும் இன்னும் கொஞ்சம் வயிறு பெருசாகும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. உடனே சாரதா இருந்துக்கிட்டு, ஆமாடி எனக்கும் உன் மேலே கொஞ்சம் சந்தேகம் தான் இருக்குதுடி, என்னடி உண்மையை சொல்றி, நீ வந்து மாதம் மாதம் தலை குளிக்கிறதெல்லாம் கரெக்டாக தானே இருக்குது, ஏதாவது இருந்தால் சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரி முழிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த பையன் வேற நாங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தோம் தெரியுமா அப்படின்னு தான் கேட்டான். ஏய் சொல்லுடி, அந்த பையனோட நீ சேர்ந்து வாழ்ந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் காவேரி பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. உடனே சாரதா காவேரியை 4 அறை அரைகிறாங்க. உண்மையை சொல்றி, ஏதாவது ஒன்றுனா உண்மையை சொல்றி, நீ கர்ப்பமாக இருக்கிறியாடி, உன் வயிற்றுல குழந்தை வளருதாடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்டுட்டு இருக்காங்க. அவனும் பாட்டி இருந்துக்கிட்டு, ஏய் அதான் சாரதா கேட்குறாள், உண்மையை சொல்றி, ஏதாவது எங்ககிட்ட இருந்து மறைக்கிறியாடி, நீ கர்ப்பமாக இருக்கிறியாடி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாட்டியும் திட்டுறாங்க. உடனே சாரதா கிட்ட காவேரி, ஆமாம்மா நான் கர்ப்பமாக தாம்மா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, இப்போ கூட உனக்கு கர்ப்பமாக இருக்கிறத நீயே சொல்லவே இல்லை, பாட்டி கேட்க போய் தான் வந்து எப்படியோ உளர்ற, இவ்வளோ பெரிய விஷயத்தை எப்படி உன்னால் மறைக்க முடிஞ்சுச்சு? காலையில் அந்த பையன் வீட்டுக்கு கூப்பிட வந்தான், அப்போவே வந்து அந்த பையன் இருக்கும்போதே கர்ப்பமாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம்டி, நான் அந்த பையனோட சேர்த்து அனுப்பி வச்சிருப்பேனடி, ஏன்டி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ நான் என்ன பண்ணுவேன்டி, அந்த பையன் வேற இங்கேருந்து கோச்சிட்டு போனானே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அழுகுறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, அழாதம்மா அழாத அப்படிங்கிறாங்க. போடி நீங்கள் இங்கே பக்கத்துலேயே வராது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா திட்டுறாங்க. அன்னைக்கு என்னமோ நான் அந்த பையனோட சேர்ந்து வாழலை அப்படின்லாம் சத்தியம் பண்ணடி, அத்தனையும் பொய், நீ கர்ப்பமாக இருக்கிறது அந்த பையனுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியுமா, ஆனால் நான் சொல்லலை, அவங்களுக்காவே ஒரு தடவை தெரிய தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. நீ யார்கிட்டயும் தான் சொல்ல போகிறேன், யார்கிட்டயும் சொல்ல மாட்டியே, அதனால தானே இவ்வளோ பிரச்சனை. உனக்கு அந்த பையனை பிடிச்சிச்சு போகிறேன்னு சொன்னேன்னா நானே நீ போன்னு சொல்லி அனுப்பி வச்சிருப்பேன். ஆனால் நீ அதையும் என்கிட்ட சொல்ல மாட்டேங்க, அந்த பையனை பிடிச்சிச்சா இல்லையான்னு. எப்போதான் நீ வெளிப்படையாக இருந்த, எந்த டைமும் நீ வெளிப்படையாகவே இல்லடி, இப்போ கூட பாரு நீ கர்ப்பமாக இருக்கிறத நாங்களா தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்ப கோவப்படுறாங்க. அம்மா அழாதம்மா, அப்படின்னா ஒன்றும் இல்லைம்மா, நான் உன் கூடவே இருந்துடுறேம்மா அப்படிங்கிறாங்க. இப்படிடி இப்படிலாம் இருக்க முடியும், ஊர் உலகம் என்ன சொல்லுண்டி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் உங்க விஜயோட சித்தி வேற இங்கே வந்து காவேரியோட விஜய் சேர்ந்து வாழக்கூடாது, அதை பிரிக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் சட்டப்படி பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனாங்கடி, இப்போ ஏன்டி நான் பேசுவேன் அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே கங்காவும் அந்த இடத்துக்கு வராங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏடி இவங்க நம்ம தலையில இடியை தூக்கி வைக்கிற மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்காடி அப்படிங்கிறாங்க. என்னாச்சு, என்ன காவேரி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பாட்டி காவேரி கர்ப்பமா இருக்கிறா அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாக்கா நீ கர்ப்பமா இருக்கிறதுக்கு முன்னாடியே நான் கர்ப்பமாயிட்டேன்க்கா, ஆனால் என்னால் சொல்ல முடியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறாங்க. உடனேவும் கங்கா இருந்துக்கிட்டு, விஜய்க்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய்க்கு தெரியும்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் விஜய் பேசும்போது கூட பேச விடாம நீ வாயை அடைச்சிட்டியேடி. அவங்க எவ்வளோ தூரம் உங்க கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லி பிடிவாதமாக இருந்தாங்க. ஆனால் நீ போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தியேடி. இப்போ விஜய் கிட்ட பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சாரதா அங்கே இருந்துக்கிட்டு அந்த தம்பியை காலையில் வீட்டு வாசல்ல இருந்து துரத்தி விட்டோம். அப்படி இருக்கும்போது அந்த தம்பிக்கிட்ட போய் நான் என்னத்த பேச அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்கம்மா, அவங்க தாத்தா கிட்ட பேசுவோமா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அவர்கிட்ட பேசலாம், அவர் தான் நியாயமான மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் காவேரி பற்றி சொல்கிறதுக்காக விஜய் தாத்தாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த என்ன சாரதா கால் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாங்க. உடனே சாரதா இருந்துக்கிட்டு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்யா அப்படிங்கிறாங்க. என்ன சாரதா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த விஷயத்த நான் எப்படி சொல்லணுன்னே தெரியலையா, ஆனால் இந்த விஷயத்த இப்போ சொல்லியே ஆகணும்யா அப்படிங்கிறாங்க. சாரதா என்ன சொல்லு, சுற்றி வளைச்சு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனேவும் ஐயா காவேரி கர்ப்பமாக இருக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சாரதா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா யோசித்து பார்க்குறாங்க. இதுதான் வந்து விஜய் நம்மக்கிட்ட சொல்ல வந்தாலும் காவேரி வந்த பிறகு அந்த சந்தோஷமான விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொன்னானே அப்படின்னு தாத்தா யோசித்து பார்க்குறாங்க. நம்ம கிட்ட சொன்னாலும் நம்மளாம் சந்தோஷப்படுவோம்னு சொன்னானே, அதான் இந்த விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அப்படியாப்பா, இதை என்கிட்ட யாரும் சொல்லலையே, விஜய் கூட என்கிட்ட சொல்லலை, காவேரியும் சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போதான் எங்களுக்கே யதார்த்தமாக தெரிய வந்துச்சு அப்படின்னு சாரதா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அந்த தம்பி காலையில் கூப்பிட வரும்போது கூட என்னால் காவேரியை விஜய் கூட அனுப்பி வைக்க முடியலை, அப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் வீட்டில் உள்ளவங்க தான் அப்படிங்கிறாங்க. இப்பயும் காவேரி இந்த நிலமையில என் கூட இருக்கிறத விட விஜயோட சேர்ந்து வாழணும், அங்கே இருந்தால் தான் காவேரிக்கு நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு, சுற்றி வளைச்சு என்னதான் சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாங்க. உடனே சாரதா வந்துட்டு, ஐயா உங்கள் வீட்டில் இருக்கிறாங்கல்ல உங்களுடைய பொண்ணு, அவங்க காலையில் வீட்டுக்கு வந்துட்டு விஜய் காவேரியும் பிரித்து வைக்கணும், காவேரியை விஜய் கூட அனுப்பாதீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு போனாங்க. அதனால தான் நான் விஜய் கூப்பிட வந்த போதும் நான் அவங்கக்கிட்ட சத்தம் போட்டு அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சாரதா. அதை கேட்டதும் இங்கே தாத்தா சாக்காகுறாங்க. உடனே சரிப்பா நீ வீட்டுக்கு காவேரியை கூப்பிட்டு வா, நான் மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்காகவும் அழாத, காவேரி இங்கே சந்தோஷமாக வாழ வைக்கிறது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஃபோனை கட் பண்ணிட்டு கல்யாணி கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அவங்க பொண்ணையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு என்ன காலையில் என்ன பேசிட்டு வந்தீங்க சாரதா வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நாங்கள் என்ன பேசணும், நாங்கள் ஒன்றும் பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணியும் அவங்க பொண்ணும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நீ போயிட்டு அவங்க வீட்டில் போய் மிரட்டினியா, விஜய் காவேரியை பிரித்து வைக்கணும், விஜய் வந்தாலும் காவேரி அனுப்பக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா எல்லாம் விஜய்க்கு நல்லதுக்காக தான்ப்பா நான் செஞ்சேன், அவங்க காவேரி இந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் நம்ம விஜய்க்கு நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குல்லப்பா, அதுக்காக தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒன்று இன்னைக்கு காலையில் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே நினச்சேன், ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பேசினதை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அப்போவே எனக்கு டவுட் வந்துச்சு. ஆனால் சரி அந்த அளவுக்கு நீங்கள் போயிருக்க மாட்டீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் அவங்க வீட்டில் போய் இப்படிலாம் மிரட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து செம கோவமாக பேசுகிறாங்க. இப்போ என்ன அவங்க வீட்டில் உள்ளவங்க போட்டு கொடுத்துட்டாங்களா, அதனால தான் நீங்கள் எங்ககிட்ட இப்போ வந்து உங்கள் கோவத்தை காமிக்கிறீங்க, நம்ம குடும்பத்தில் பிரச்சனை உண்டாக்குறதே அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு அவங்க வந்து இதை சொல்கிறதுக்காக ஒன்றும் எனக்கு கால் பண்ணலை, எதுக்காக கால் பண்ணாங்கன்னா, காவேரி கர்ப்பமா இருக்கிறாளாம். அந்த சந்தோஷமான விஷயத்த நம்ம கிட்ட சொல்றதுக்காக தான் கால் பண்ணாங்க. இனிமேலும் இந்த வீட்டில் காவேரியை எப்படி வாழ வைக்க அனுப்புறதுன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப குழப்பத்தோட என்கிட்ட பேசினாங்க. காவேரி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலைங்க. அப்படி சொல்லியிருந்தா நான் அவளை இங்கே கூட்டு வந்திருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அவள் அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கே சொல்லாமல் இருந்திருக்கா. அவங்களுக்கே இப்போ யதார்த்தமாக தெரிய போய் தான் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. ஒன்றும் சரிங்க, இனிமேலும் காவேரியை வந்து நான் வந்து விஜயோட சேர வேண்டாம்னு சொல்ல மாட்டேங்க. காவேரி தாராளமாக இங்கே வரலாம், அதுக்கு நான் தடையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் சொல்கிறாங்க. தாத்தா இருந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷம், இப்போனாச்சும் மனசு மாறினே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.